அனைவருக்கும் வணக்கம். NEET UG ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு மாதத்தில் நீட் தேர்வு இப்படி படித்தால் வெற்றி உறுதி. NEET UG ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நீட் தேர்வு எழுதுவோர் கவனத்திற்கு, ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் படிக்க வேண்டும், எவ்வளவு நேரம் பயிற்சி செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். நீட் தேர்வு இன்னும் ஒரு மாதத்தில் நடைபெற உள்ள நிலையில் எப்படி படித்தால் வெற்றி பெறலாம் என்பதை இப்போது பார்ப்போம். இளங்கலை மருத்துவ மாணவர் சேர்க்கைக்கு தேசிய தகுதி மற்றும் நுழைவுத் தேர்வு எனப்படும் நீட் தேர்வில் NEET UG தகுதி பெற வேண்டும். இந்த ஆண்டு நீட் தேர்வு மே நாலாம் தேதி நடைபெற உள்ளது. இதற்கான விண்ணப்ப பதிவு முடிவடைந்துள்ள நிலையில் இருபத்தி மூணு லட்சத்திற்கு அதிகமான விண்ணப்பங்கள் வந் வந்துள்ளதாக கூறப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரையில் அரசு மருத்துவக் கல்லூரிகளில் சேர்க்கை பெற கடும் போட்டி நிலவுகிறது. மேலும் தனியார் கல்லூரிகளில் அரசு ஒதுக்கீடு இடங்களுக்கும் மாணவர்களிடையே போட்டி நிலவுகிறது. இந்நிலையில் ஒரு மாதத்தில் எப்படி படித்தால் நீட் தேர்வில் வெற்றி பெறலாம் என்பதை இந்த பதிவில் நீங்கள் நான் பதிவிடுகிறேன். அதன்படி இந்த தேர்வுக்கு தயாராக நீங்கள் முயற்சி செய்தால் கண்டிப்பாக வெற்றி உறுதி. உயிரியல், வேதியியல், இயற்பியல் ஆகிய மூன்று பாடங்களுக்கும் தலா ரெண்டு மணி நேரம் என ஆறு மணி நேரம் ஒரு நாளை ஒரு நாளைக்கு ஒதுக்கி படிக்க வேண்டும். அதைத் தொடர்ந்து பத்து மணி நேரம் கொள்குறி வகை வினாக்கள் அடங்கிய பாடவாரி வாரியான மற்றும் மாதிரி தேர்வுகளை பயிற்சி செய்யும் பொழுது தவறு இல்லாமல் தேர்வில் விடையளிக்கலாம். மேலும் பயிற்சி முடித்து பின்னர் அதனை பகுப்பாய்வு செய்து தவறு செய்தவற்றை கண்டறிய வேண்டும். ஆன்லைனில் பயிற்சி செய்வதை விட ஆஃப்லைனில் எழுதுவதே சிறந்தது. குறைந்தபட்சம் பத்து மாதிரி தேர்வுகளாவது எழுதி பகுப்பாய்வு செய்ய வேண்டும். இப்படி செய்வது தேர்வு குறித்த தன்னம்பிக்கையை வளர் வளர்க்கும். மேலும் சரியான சாப்பாடு மற்றும் சரியான தூக்கம் இருப்பதை உறுதி செய்யுங்கள். ஒரு தேர்வுக்கு நாம் எப்படி நேரத்தை ஒதுக்கி எந்த அளவுக்கு கடின உழைப்பை முறையாக திட்டமிட்டு செயல்படுகிறோமோ அதை பொறுத்து வெற்றி உறுதி. இருக்கும் இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்துங்கள். இந்த பதிவில் நான் கூறியுள்ளபடி நீங்கள் படித்தால் கண்டிப்பாக இருக்கும் இந்த நேரத்திலேயே வெற்றி பெற முடியும். ஒவ்வொருத்தரும் நாம் ஓராண்டு இரண்டா இரண்டாண்டு படித்தால் மட்டும்தான் வெற்றியடைய முடியும் என்பதை மனதில் கொண்டு படித்தால் இந்த நேரம் பத்தாது. இருக்கும் இந்த நேரத்தை எந்த அளவுக்கு நாம் முறையாக பயன்படுத்துகிறோமோ அதை பொறுத்து வெற்றி உறுதி. இப் ஐஐஎம் இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டில் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டை நான் பேசுகிறப்ப, ரெண்டு வருஷம் எம்பிஏ அங்கே படிக்கிறப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, இருபத்தி நாலு மணி நேரத்தில் ரெண்டு மணி நேரம் மட்டும்தான் தூங்குவோன்னு சொல்லுவாங்க. அவ்வளவு கடின உழைப்பு கொடுத்து இரண்டு ஆண்டு ஐஐஎம்மில் எம்பிஏ முடிச்சுட்டு வெளியே வராங்கன்னா அவங்க வந்து நம்பர் ஒன் பிளேஸை இடம்பெறாங்க. ஸோ அப்போது இந்த இளம் வயதில் அதிக நேரத்தை ஒதுக்கி படிப்பது என்பது சாத்தியக்கூறு கண்டிப்பாக உண்டு. மாணவர்கள் வந்து இளம் ரத்தம் பயமறியாதுன்ற மாதிரி சாதிக்கக்கூடிய வயது இந்த பதினாறு வயது முதல் இருபத்தி மூன்று வயதுக்குள் நாம் நினைப்பதை சாதிக்க முடியும். இந்த வயதை, இந்த காலத்தை நாம் வந்து இந்த நேரத்துக்குள் வெற்றி பெற வேண்டும் என்பது ஒவ்வொருத்தருக்குள்ளும் உறுதி எடுத்து அந்த உறுதித்தன்மை மாறாமல் தன்னம்பிக்கையுடன் கடின உழைப்பு கொடு கொடுத்து படிப்பே படித்தால் இந்த தேர்வில் வெற்றி எளிது. அதே போல் நூற்றுக்கு நூறு பர்சன்ட் நாம் எவ்வளோ எஃபெக்ட் கொடுக்குறோமோ அதுக்கான மதிப்பு கிடைச்சே தீரும். சில பேர் வந்து ஒரு டைம் எழுதி கிடைக்கல அப்படின்னா பின் வாங்க வேண்டியதில்லை. நாம் எந்த அளவுக்கு எஃபெக்ட் கொடுத்துருக்கோம், இன்னும் எந்த அளவுக்கு அந்த தேர்வு எழுதுகிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பெண்ணை பொறுத்து நாம் இன்னும் எவ்வளவு முயற்சி செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து முயற்சி செய்து வெற்றி பெறலாம். பட் எந்த அளவுக்கு நம்ம எஃபெக்ட் கொடுக்குறோமோ அதுக்கான சொல்யூஷன் நமக்கு கிடைக்கும். இப்போ சென்ற ஆண்டு கூட பார்த்திங்கன்னா ஒரு நார்த் இந்தியாவில் படித்த ஒரு பெண் வந்து சென்டம் எடுத்து முதலிடத்தை பெற்றது. நம் தமிழ்நாட்டிலுமே சென்டம் எடுத்து முதலிடம் பெற்றிருக்கார்கள். அந்த பொண்ணு சொல்லும்போது ஐஐடிலையும் வந்து டாப்பர்ஸாக வந்தது, நீட்லேயும் டாப்பர்ஸாக வந்தது. அது வந்து முழுக்க முழுக்க செல்ஃபோன் நான் யூஸ் பண்ண மாட்டேன், டிவி பார்க்க மாட்டேன், முழுக்க முழுக்க படிப்பை மட்டுமே நான் குறிக்கோளாக எடுத்து நான் வந்து படித்தேன். அதனால் வந்து சென்டம் நான் வந்து எடுக்க முடிஞ்சதுன்னு சொன்னது. Seven twenty out of seven twenty. அந்த மாதிரி நீங்கள் இருக்கும் நேரத்தை எவ்வளவு பயனுள்ளதாக பயன்படுத்துகிறீர்களோ அதை பொறுத்து மதிப்பெண் கிடைக்கும். அதனால் வந்து உங்க எல்லாராலுமே முடியும். முயற்சி பண்ணால் முடியாது எதுவுமே கிடையாது. இந்த தேர்வுக்கு படிக்கும் மாணவர்கள் மிக துல்லியமாக நேரத்தை பயன்படுத்தி கடினமாக படித்து இந்த தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துகிறேன். இந்த பதிவில் பதிவிட்டபடி படிக்க முயற்சி செய்யுங்கள், வெற்றி அடையுங்கள். நன்றி. அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.